ஹலோ மக்களே, நம்மளோட வீக்காவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைங்க. என்ன பண்ணியிருக்காங்க, யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எஸ்எஸ் மியூசிக் எடிட்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்கெண்டில் வந்து சாட்டர்டே சாட்டர்டே ஒரு சூப்பரான அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீக்கா வந்து 2 ஷோவுக்கும் அவங்க அங்கே வந்து போயிருக்காங்க இல்லையா. அப்போ 500 எபிசோடு செலிப்ரேஷனுக்கு போனப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன். எல்லாருமே அதை வந்து சூப்பராக வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வீக்கா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அதில் இருக்கிற பிடிஎஸ் வந்து அவ்வளோ அழகான விஷயங்களை வந்து அந்த எடிட்டர் வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக போட்டுட்ருக்காருங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜயும் காவேரியும் வந்துட்டு அந்த லவ் ப்ரொப்போசல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த எஸ்எஸ் மியூசிக்கில் அந்த ஒயிட்டு பேண்ட் ஷர்ட்டை காவேரி வந்து சாரியில் இருப்பாங்க இல்லையா, அந்த காஸ்டியூமில் இருக்கப்போ ரெண்டு பேருமே ப்ரப்போசல் பண்ணிப்பாங்க. அதை வந்து அழகாக வந்து எடிட், அதாவது பிடிஎஸ்ஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபேன்ஸ் வந்து சூப்பராக அதை வந்து எடுத்துகிட்டு போய் பயங்கரமாக வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோசியல் மீடியாவில் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதான். எனக்கு வந்து நம்மளை எஸ்எஸ் மியூசிக் எடிட்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ஷோவை எடிட் பண்ணார் இல்லையா, அவர் வந்து பயங்கரமாக தீவிரமான விகா ஃபேனு அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகான விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்து எடுத்து போடுறாருங்க. அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்குது. அட இது சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த பிடிஎஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. நம்ம விகா வந்து பயங்கரமாக இந்த வகையிலையுமே வந்து பயங்கரமாக வந்து அவங்க வந்து ஃபேமஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு இடத்துலையுமே ஃபேன்ஸ் வந்து இப்போ டீம் விகான்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸு தான். ஃபேன்ஸாக வந்து அதை ரெடி பண்ணது தான். அவங்களா குரூப்பாக வந்து விகா ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணதான். எல்லாமே வந்து ஃபேன்ஸு குரூப் குரூப்பாக வந்து இந்த அளவுக்கு நம்மளோட சுவாமி லட்சுமி பிரியாவுக்கு, அதாவது விஜய் காவேரி விகா அப்படி என்ன வேணால் நம்ம சொல்லிக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஒரு சூப்பரான விஷயத்த ஃபேன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதுக்காகவே அவங்க வந்து ஃபேன்ஸ் மீட் வந்து வைக்கிறாங்க.
இந்த மகாநதி முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடிக்க மாட்டாங்க இப்போதைக்கு. நான் சொல்கிறது என்னென்னா, முடிக்கும் போது நீங்கள் இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து நம்ம டைரக்டர் பகவான் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து ரிக்வஸ்ட்டாக வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து 800 எபிசோடு கிட்ட வந்து நெருங்கி வந்துட்டுருக்காங்க. 1000 எபிசோடு கண்டிப்பாக வந்து அவங்க ரீச் பண்ணுவாங்க. அது வந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. 1000 எபிசோடுக்கு பயங்கரமாக சேனலே வந்து பயங்கரமாக சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. 1000 எபிசோடில் வந்து இவ்வளோ நாள் வந்து அதர் இது ஆடியன்ஸ் தான் வந்து அவங்கள வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேனலே வந்து 1000 எபிசோடை வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு சொல்லி. அப்போ வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்குங்க. 1000 சீக்கிரமாக போயிடும், சரிங்களா? அவ்வளோ சீக்கிரமாக வந்து போயிடும். அது வர 1000 எபிசோடு ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சைடுலேருந்து கண்டிப்பாக விஷ் பண்ணலாம். செம்மல்ல சூப்பருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தோன்னே.